இன்னைக்கு காலையிலேருந்து மாலை மூன்று மணி வரையும் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? எழுதுனீங்க, எழுதிக்கிட்டே இருந்தீங்க, படிச்சீங்க, இதெல்லாம் செஞ்சீங்க இல்லையா? உங்களுக்கு இப்போ கொஞ்சம் போர் அடிக்குது இல்லையா? அதுக்கு ஒரு சின்னதாக ஒரு விளையாட்டு, சரிங்களா? கொஞ்சம் காமெடியாகவும் இருக்கும். நான் சொல்கிறத திருப்பி குறைஞ்சது ஒரு பத்து தடவை திக்காம சொல்லணும், சரிங்களா? யாரு தைச்ச சட்டை இது? எங்க தாத்தா தைச்ச சட்டை. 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 யாரு தைச்ச சட்டை இது? எங்க தாத்தா தைச்ச சட்டை அப்படின்னு வேகமா பத்து தடவை உங்களுக்கு முடிஞ்சதை திக்காம சொல்லணும், பத்து தடவை. ஓகேங்களா? டீலுக்கு ஓகேவா? ரொம்ப வேகமா தேவையில்லை, உங்களால முடிஞ்ச அளவுக்கு கரெக்டா. திக்க கூடாது, திட்டினா அவுட்டு. ஓகேவா?
யார் தச்ச சட்டை? எங்க தாத்தா தச்ச சட்டை. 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 யார் தச்ச சட்டை? எங்க தாத்தா சட்டை சட்டை.
அவுட்டு. ஸ்டார்ட்.
யார் தச்ச சட்டை? எங்க தாத்தா தச்ச சட்டை. யார் தச்ச சட்டை? எங்க தாத்தா தச்ச சட்டை. யார் தச்ச சட்டை? எங்க தாத்தா தச்ச சட்டை.
அவுட்டு. ஸ்டார்ட்.
யார் தச்ச சட்டை? எங்க தாத்தா சட்டை.
அவுட்டு.
யார் செஞ்ச சட்டை? எங்க தாத்தா செஞ்ச சட்டை. யார்
தப்பு. அவுட்டு.
செஞ்சதுல. யார் தச்ச சட்டை? எங்க தாத்தா தச்ச சட்டை. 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 யார் தச்ச சட்டை? எங்க தாத்தா தச்ச சட்டை.
கிளாப் பண்ணுங்க. பிரணீதா ஸ்ரீ சூப்பர்.
யார் தச்ச சட்டை? எங்க தாத்தா.
அவுட்டு. வாங்க, ஸ்டார்ட்.
யார் தச்ச சட்டை? எங்க தாத்தா தச்ச சட்டை. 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 யார் யார் தச்ச சட்டை? எங்க தாத்தா தச்ச சட்டை. யார் தச்ச சட்டை? எங்க தாத்தா தச்ச சட்டை. யார் தச்ச சட்டை? எங்க தாத்தா தச்ச சட்டை.
கிளாப் பண்ணு. சூப்பர் சூப்பர். வாங்க, அருமை. ஸ்டார்ட்.
யார் தச்ச சட்டை? இது எங்க தாத்தா தச்ச சட்டை.
அவுட்டு. சொல்லுங்க.
யார் தச்ச சட்டை? எங்க தாத்தா தச்ச சட்டை.
தவறு. அவுட்டு.
யார் தச்ச சட்டை? எங்க தாத்தா தச்ச சட்டை. யார் தச்ச சட்டை? எங்க தாத்தா தச்ச சட்டை. யார் தச்ச எங்க தாத்தா தச்ச சட்டை. யார் தச்ச சட்டை? எங்க தாத்தா தச்ச சட்டை. யார் தச்ச சட்டை? எங்க தாத்தா.
அவுட்டு வா.
யார் தச்ச சட்டை? எங்க தாத்தா தச்ச சட்டை. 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 யார் தச்ச சட்டை? எங்க தாத்தா தச்ச சட்டை.
Very good, very good, super.
யார் தைச்ச சட்டை? எங்க தாத்தா தைச்ச சட்டை. யார் தைச்ச சட்டை? இது எங்க தாத்தா.
சரி வா. Out out start. அவுட்டா? சரி போ.
யார் தச்ச சட்டை? எங்க தாத்தா.
அவுட்டு.
யார் தச்ச சட்டை?
அவுட்டு.
யார் தச்ச சட்டை?
யார் செஞ்ச சட்டை? அவுட்டு. ஸ்டார்ட்.
யார் செஞ்ச?
யார் செஞ்சல? அவுட்டு வாங்க. ஸ்டார்ட்.
யார் தச்ச சட்டை? எங்க தாத்தா தச்ச சட்டை. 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 யார் சட்டை?
அவுட்டு. ஸ்டார்ட்.
யார் தச்ச சட்டை? எங்க தாத்தா தச்ச சட்டை.
ஏன்டா?
யார் தச்ச சட்டை? எங்க தாத்தா தச்ச சட்டை. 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 யார் தச்ச சட்டை? எங்க தாத்தா தச்ச சட்டை.
Sasidharan super. Start.
யார் தச்ச சட்டை? எங்க தாத்தா தச்ச சட்டை. யார் தச்ச சட்டை?
அவுட்டு. ஸ்டார்ட்.
யார் தச்ச சட்டை? எங்க தாத்தா தச்ச சட்டை. யார் தச்ச சட்டை? எங்க தாத்தா தச்ச சட்டை. யார் தச்ச சட்டை? எங்க தாத்தா தச்ச சட்டை. யார்
அவுட்டு. சத்தமா சொல்லுங்க. ஆ அருமை அருமை. ஆ தாத்தா தைச்ச சட்டை அவுட்டு. தாத்தா தைச்ச சட்டை இல்லை, யாரு தைச்ச சட்டை?
தச்ச சட்டை? எங்க தாத்தா சட்டை சட்டை.
அவுட்டு.
யார் தச்ச சட்டை? தாத்தா தச்ச சட்டை.
தவறு, அவுட்டு. ஸ்டார்ட்.
யார் தச்ச சட்டை? எங்க தாத்தா தச்ச சட்டை. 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 யார் யார் தச்ச சட்டை? எங்க தாத்தா தச்ச சட்டை. யார் தச்ச சட்டை? எங்க தாத்தா தச்ச சட்டை. யார் தச்ச சட்டை? எங்க தாத்தா தச்ச சட்டை.
Very good, very good. ஆ
Thank you, miss.
ஆ நீங்கள் எல்லாம் வின்னர்ஸ் இல்லையா? ஆ இப்போ வேகமாக சொல்லணும், சரிங்களா? ஆ சொல்லுங்கள் நீங்கள்.
யார் தச்ச சட்டை? எங்க தாத்தா தச்ச சட்டை. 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 யார் தச்ச சட்டை? எங்க தாத்தா தச்ச சட்டை.
ஆ winner winner, very good. இந்தாங்க சாக்லேட் உங்களுக்கு price.
Thank you, miss.
ஆ அடுத்து சொல்லுங்கப்பா வேகமாக.
யார் தச்சு சட்டை? எங்க தாத்தா சச்ச சட்டை. யார் தச்சு சட்டை? எங்க தாத்தா சச்ச சட்டை. யார் தச்சு சட்டை? எங்க தாத்தா சச்ச சட்டை. யார் தச்சு சட்டை? எங்க தாத்தா தச்சு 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 சட்டை.
வின்னர். இந்தாங்க chocolate.
Thank you, miss.
Start.
யார் தச்ச சட்டை? எங்க தாத்தா தச்ச சட்டை. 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 யார் தச்ச சட்டை?
வின்னர். இந்தாங்க Chocolate.
Thank you, miss.
Start.
யார் தச்ச சட்டை? எங்க தாத்தா தச்ச சட்டை. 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 யார் த- யார் தச்ச சட்டை? எங்க தாத்தா தச்ச சட்டை. யார் தச்ச சட்டை? எங்க தாத்தா தச்ச சட்டை. யார் தச்ச சட்டை? எங்க தாத்தா தச்ச சட்டை. யார் தச்ச சட்டை? எங்க தாத்தா தச்ச சட்டை.
வின்னர். இந்தாங்க.
Thank you, ma'am.
Ah Start.
Dinner, chicken dinner. யார் தச்ச சட்டை? எங்க தாத்தா தச்ச சட்டை. யார் யார் தச்ச சட்டை? எங்க தாத்தா தச்ச சட்டை. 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 யார் தச்ச சட்டை? எங்க தாத்தா தச்ச சட்டை.
வின்னர். இந்தாங்க சாக்லேட்.
Thank you.
அதாவது இந்த அஹ், விளையாட்டு எதுக்காகனா உங்களுக்கு வந்து கொஞ்சம் போர் அடிக்காமல் போகும், கொஞ்சம் பார்க்கறதுக்கு சிரிப்பாகவும் இருக்கும் இல்லையா? திட்டுவாங்க, அப்போ நமக்கு கொஞ்சம் க- புத்துணர்ச்சி கிடைக்கும் இல்லையா? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க, அதெல்லாம் நம்ம ரசிக்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த அஹ், யார் தைச்ச சட்டை இது எங்கள் தாத்தா தைச்ச சட்டை அப்படின்னு சொல்லும்போது யார் யார் நல்லா திருத்தமாக சொல்கிறீங்கன்றது இதில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுவீங்க இல்லையா? எப்படி படி அதாவது சொ ரொம்ப கொஞ்சம் சிரமப்படுறவங்க கூட என்ன பண்ணுவாங்க, இதை முயற்சி பண்ணுவாங்க. அப்போ உங்களுக்கு இதில் என்ன ஆகுது, ப்ராக்டிஸ் ஆகுது. இது எந்த ஒரு வார்த்தையும் சொல்கிறதுக்கு ஒரு மோட்டிவேஷன், அதாவது ஊக்கப்படுத்துறது மாதிரி. ஓகேங்களா? அப்படி வச்சுக்கலாங்களா? அதுக்காக தான் இந்த விளையாட்டு. சரிங்களா? எப்படி இருந்தது?
சூப்பரா இருந்தது.
Okay, thank you.